ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த பரிஸ்தாக்களினுடைய சபை. பாப்தாதா எப்பொழுதும் முகமலர்ந்திருக்கும், எப்பொழுதும் எல்லைக்குட்பட்ட ஈர்ப்புகளிலிருந்து விலகி இருக்கும் அவ்யக்த பரிஸ்தாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. இது பரிஸ்தாக்களினுடைய சபை. ஒவ்வொரு பரிஸ்தாவின் நாலாபுறமும் பரவியிருக்கும் ஒளியினுடைய கிரீடம் எவ்வளவு தெளிவாக தென்படுது. அதாவது ஒவ்வொரு பரிஸ்தாவும் லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸாக எவ்வளவு ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு இதை இன்று பாப்தாதா பார்த்துட்ருக்கிறாங்க. எப்படி எதிர்காலத்து சொர்க்க உலகத்தில் அனைவரும் தேவதைகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க, அதே மாதிரி தற்சமயம் சங்கமயுகத்தில் பரிஸ்தாக்களுக்கு சமமாக அனைவரும் ஆகிறாங்க. ஆனால் வரிசை கிரமமாகன்னு சொல்கிறாங்க. எப்படி அங்கே சொர்க்கத்தில் ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி சதோ பிரதானமாக இருக்கிறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் ஒவ்வொரு முயற்சி செய்பவரும் பரிஸ்தா நிலையை அவசியம் பிராப்தி செய்கிறாங்க. அப்படி இன்று பாப்தாதா ஒவ்வொருவனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ கடைசி ரியலைசேஷன் பாடம் நடந்துட்டுருக்குது, அதாவது உணரும் பாடம் நடந்துட்டுருக்குது. ரியலைசேஷன் பாடத்தில் ஒவ்வொருவரும் தன்னைத்தானே எந்த அளவு ரியலைஸ் செஞ்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி ரிசல்ட்டில் இரண்டு முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். அது எது அப்படின்னா, ஒவ்வொருவரும் எந்த பொசிஷன் வரை வந்தடைஞ்சிருக்கிறாங்க, அதாவது எந்த பதவி வரை வந்தடைஞ்சிருக்கிறாங்க. ஆப்போசிஷன் அதாவது எதிர்ப்பு அதிகமாக இருக்குதா அல்லது பொசிஷனுடைய நிலை அதிகமாக இருக்குதா. இன்னொன்று, பழைய உடல் மற்றும் பழைய உலகத்திலிருந்து நினைவை எந்த அளவு டிரான்ஸ்ஃபர் செஞ்சுருக்கீங்க. கூடவே டிரான்ஸ்ஃபரின் ஆதாரத்தில் டிரான்ஸ்பரண்ட் அதாவது தெல்ல தெளிவான நிலை எந்த அளவு ஆகியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான்கு பாடங்களிலுமே எவ்வளோ நடைமுறை சொரூபமாக ஆகியிருக்கிறாங்க. பாப்தாதாவின் மூன்று சொரூபத்தின் சாக்காரம், ஆக்காரம் மற்றும் நிராகாரம் மூலமாக பெற்ற பாலனை மற்றும் படிப்பின் நன்றி கடனை செலுத்துதல் எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாப்தாதாவின் மூன்று சொரூபத்தின் அதாவது சாக்காரம், ஆகாரம் மற்றும் நிராகாரம் மூலமாக பெற்ற பாலனை மற்றும் படிப்பின் நன்றி கடனை செலுத்துதல் எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. தொடக்கத்திலிருந்து இதுவரை என்னென்ன பாப்தாதாவிடம் உறுதிமொழி செஞ்சிருக்கிறாங்களோ அந்த அனைத்து உறுதிமொழிகளை கடைபிடிக்கும் சொரூபமாக எந்த அளவு ஆகியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. எந்த அளவு காய்தா அதாவது சட்டம் அந்த அளவு ஃபாய்தா எடுத்திருக்கிறாங்களா, லாபத்தை எடுத்திருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரியான தன்னுடைய சோதனையை ஒவ்வொருவரும் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
நான்கு பாடங்களையும் சோதிப்பதற்கான சகஜ சாதனம் உங்களை பற்றி பாடிய மகிமை மூலம் நிரூபணம் ஆயிடுது. அந்த மகிமையை தெரிஞ்சிருக்கீங்களா? அது எந்த மகிமைன்னு கேட்குறாங்க. அதன் மூலம் நான்கு பாடங்களையுமே சோதனை செய்ய முடியும். அந்த மகிமையோ அனைவருக்கும் நினைவிருக்குதான் இல்லையா? அனைத்து குணங்கள் நிறைந்தவர்கள். இந்த நான்கு விஷயங்களிலும் நான்கு பாடங்களுடைய ரிசல்ட் வந்தது. ஆகையினால இந்த நான்கு விஷயங்களிலுமே சம்பன்னமாக ஆகியிருக்கிறேனா அப்படின்னு இதை சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. இதுவரையிலும் பதினாறு கலைகள் உள்ளவனாக ஆகியிருக்கின்றேனா அல்லது பதினான்கு கலை வரை தான் வந்து சேர்ந்திருக்கிறேன்? அனைத்து குணங்களும் நிரம்பியவனாக ஆகியிருக்கிறேனா அல்லது குணம் நிரம்பியவனாக ஆகியிருக்கின்றேனா? அதாவது ஏதாவது குணத்தை தாரணை செஞ்சிருக்கிறேனா? அனைத்து மரியாதைகளை தாரணை செஞ்சு மரியாதா புருஷோத்தமன் ஆகியிருக்கிறேனா? சம்பூர்ண அஹிம்சையானவனாக ஆகியிருக்கின்றேனா? எண்ணம் மூலமாகவும் ஏதாவது ஆத்மாவுக்கு துக்கம் கொடுப்பது மற்றும் துக்கத்தை பெறுவது இதுவும் இம்சைன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. சம்பூர்ண அஹிம்சையானவர் அப்படின்னா எண்ணம் மூலமாகவும் யாருக்கும் துக்கம் கொடுக்காதவங்க. புருஷோத்தமன் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியும் உத்தமமாக, அதாவது சாதாரணமானதாக அன்றி உயர்ந்ததாக இருக்கணும். லௌகிகமானதாக இல்லாமல் மற்றும் வீணானதாக இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நான் எந்த அளவு ஆகியிருக்கேன்? பாப்தாதா என்ன பார்த்தாங்க அப்படின்னா, இதுவரை முக்கியமாக இரண்டு சக்திகளின் மிக அவசியமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எது அப்படின்னா, ஒன்று தன்னை பகுத்தறியும் சக்தி, இன்னொன்று தன்னை பரிவர்த்தனை செய்யும் சக்தி. இந்த இரண்டு சக்திகளின் ரிசல்ட்டில் எவ்வளவு தீவிர முயற்சி செய்கிறவங்க, தீவிர வேகமாக முன்னேற்றம் விரும்புகிறாங்க, அந்த அளவு முன்னேற முடியறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு சக்திகளினுடைய குறையின் காரணமாகத்தான் ஏதாவது தடை வேகத்தை அதிகரிக்க விடுறது கிடையாது. மற்றவங்களை பகுத்தறியும் வேகம் அதிகமாக இருக்குது, மற்றவர்களை பரிவர்த்தனை ஆகணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் தீவிரமாக இருக்குது. இதில் முதல்ல நீங்கள் அப்படிங்கிற பாடம் உறுதியாக இருக்குது. எங்கே முதல்ல நான் அப்படின்னு இருக்கணுமோ அங்கே முதல்ல நீங்கள் அப்படின்னு இருக்குது. மற்றும் எங்கே முதல்ல நீங்கள் அப்படின்னு இருக்கணுமோ அங்கே முதல்ல நான் அப்படின்னு இருக்குது. ஒவ்வொருவரும் வரதானத்தில் கிடைச்சிருக்கும் மூன்றாவது கண் மூலமாக பாப்தாதா என்ன காரியம் கொடுத்துருக்குறாங்களோ அந்த காரியத்தில் ஈடுபடுவதில்லைன்னு சொல்கிறாங்க. மூன்றாவது கண்ணை ஆத்மாக்களை பார்ப்பதற்காக, ஆன்மீக உலகை பார்ப்பதற்காக மற்றும் புது உலகை பார்ப்பதற்காக கொடுத்திருக்கிறாங்க.
அதற்கு பதிலாக உடலை பார்ப்பது, பௌதிக உலகை பார்ப்பது அப்படிங்கிற இதை தான் யதார்த்தமாக காரியத்தில் ஈடுபடுத்த தெரியாதுன்னு சொல்கிறது. ஆகையினால இப்போ நேரத்தின் வேகத்தை தெரிந்து கொண்டு பரிவர்த்தனை சக்தியை தனக்காக ஈடுபடுத்துங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நேரத்தினுடைய பரிவர்த்தனையை பார்க்காதீங்க, ஆனால் தன்னுடைய பரிவர்த்தனையை பாருங்க. நேரத்தின் பரிவர்த்தனையினுடைய காத்தல்ல அநேக பேர் இருக்கிறாங்க. தன்னுடைய பரிவர்த்தனைக்காக குறைவாக யோசிக்கிறாங்க. ஆனால் நேரத்தின் பரிவர்த்தனைக்காக இது ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீங்கள் படைப்பவர் ஆவீங்க மற்றும் நேரமானது உங்களுடைய படைப்பு. படைப்பவர் அப்படின்னா தன்னுடைய மாற்றம் மூலம் படைப்பின், அதாவது நேரத்தின் மாற்றம் ஏற்படும். பரிவர்த்தனையினுடைய ஆதாரமானவங்க சுயம் நீங்கள். நேரத்தின் முடிவு, அதாவது இந்த பழைய உலகத்தின் மாற்றத்தின் கடிகாரம் நீங்கள். முழு உலகின் ஆத்மாக்களுக்கு எப்பொழுது இந்த கடிகாரங்கள் முடிவின் நேரத்தை காண்பிக்கும் அப்படின்னு உங்கள் மேல் பார்வை இருக்குது. உங்கள் கடிகாரத்தில் எத்தனை மணி ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் நேரத்தை சொல்பவர்களா அல்லது கேட்பவர்களா, காத்திருக்கிறீர்களா என்னன்னு கேட்குறாங்க. நேரத்தை காண்பிப்பவர்களுக்கு நேரத்துக்காக ஏதாவது குழப்பம் இல்லையே, குழப்பம் இருக்குதா அல்லது ஆடாத அசையாத நிலையான்னு கேட்குறாங்க. என்ன ஆகும், எப்பொழுது ஆகும், ஆகுமா அல்லது ஆகாதா? நாடகப்படி அவ்வப்பொழுது அசைக்கக்கூடிய பரீட்சைகள் வந்து கொண்டே இருக்கும், மேலும் வரவும் செய்யும் சொல்கிறாங்க. மரத்தை ஆட்டுறீங்க தான் இல்லையா? அப்படி நிச்சயங்கிற வேரை, அதாவது அஸ்திவாரத்தை அசைக்கும் சோதனைகளும் வரும். அப்போ பரீட்சை எழுதுவதற்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லது பலகீனமானவர்களாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாண்டவ சேனை தயாராக இருக்கீங்களா அல்லது சக்திகள் தயாராக இருக்கீங்களா அல்லது இருவருமே தயாராக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. புத்திசாலி மாணவங்க பரீட்சை எப்பொழுது வரும் அப்படின்னு ஆவாகனம் செய்வாங்க. மேலும் பலகீனமானவங்க பயப்படுவாங்க. அப்படின்னா நீங்கள் யாராக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நிச்சய புத்தியினுடைய அடையாளம் அப்படிங்கிறது அவங்க ஒவ்வொரு விஷயம் மற்றும் ஒவ்வொரு காட்சியை நிச்சயமாக தெரிந்து எப்பொழுதும் கவலையற்று இருப்பாங்க. ஏன், என்ன மற்றும் எப்படிங்கிற கவலை இருக்காது. பரிஸ்தாவினுடைய கடைசி நிலையினுடைய அடையாளமானது எப்பொழுதும் நற்சிந்தனை உள்ளவர் மற்றும் எப்பொழுதும் கவலையற்றவர். அந்த மாதிரி ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ரியலைசேஷன் பாடத்தில் தன்னை ரியலைஸ் செய்யுங்க. மேலும் இப்பொழுது கடைசி முயற்சி செய்வதற்காக இருக்கும் கொஞ்ச நேரத்தில் தன்னுள் அனைத்து சக்திகளையும் பிரத்யட்சம் செய்யுங்கிறாங்க. பிரத்யட்ச வருடத்தை கொண்டாடிட்டு இருக்கீங்க இல்லையா?
தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கு முன்னாடி முதல்ல தன்னுள், அதாவது உங்களுடைய மகிமையாக என்னென்ன கூறினோமோ இந்த அனைத்து விஷயங்களையும் பிரத்யட்சம் செய்யுங்கிறாங்க. அப்போதான் தந்தையை பிரத்யட்சம் செய்ய முடியும். இந்த வருடம் விசேஷமாக ஜுவாலா சுரூபம், அதாவது லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் நிலையை புரிந்து கொண்டு இதே முயற்சியில் இருங்கங்கிறாங்க. முக்கியமாக நினைவு யாத்திரையை சக்திசாலியாக ஆக்குங்க, ஞான சொரூபத்தின் அனுபவியாக ஆக்குங்க. அந்த மாதிரி தன்னுடைய முன்னேற்றத்திற்காக விசேஷமாக முயற்சியை தயாரிங்கன்னு சொல்கிறாங்க. அதன் மூலமாக உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய உள் உணர்வு மற்றும் நன்மை பயக்கும் உள் உணர்வு, மேலும் சக்திசாலியான சூழல் மூலமாக அநேக துடித்து கொண்டிருக்கும், அலைந்து கொண்டிருக்கும் மற்றும் கூக்குரலிட்டு கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு ஆனந்தம், அமைதி மற்றும் சக்தியின் அனுபவம் ஆகட்டும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சொல்வது மட்டும் இல்லாமல் அனுபவம் செய்விக்கணும். அனுபவம் செய்விப்பதற்காக முதல்ல சுயம் நீங்கள் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்க. தன்னை மாற்றம் செய்து உலகத்தை கண்டிப்பாக மாற்றணும் அப்படிங்கிற விசேஷ எண்ணத்தை இந்த வருடத்துக்காக எடுங்க. புரிந்ததான் கேட்குறாங்க. திட எண்ணத்தினுடைய ரிசல்ட்டாக இப்பொழுதும் வெற்றி தான் இருக்கும். நல்லது. அந்த மாதிரி திட எண்ணம் மூலமாக உலகின் புது படைப்பை செய்யக்கூடிய தன்னுடைய ஆன்மீக உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலத்தை பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சுகம், சாந்தி மற்றும் சக்தியின் அஞ்சலி மற்றும் வரதானம் கொடுத்து திருப்தியின் ஆத்மாவாக ஆக்கக்கூடிய, பல ஜென்மங்களாக தாகமாக இருக்கும் ஆத்மாக்களின் தாகத்தை தீர்க்கக்கூடிய, அனைவரையும் அவரவர்களுடைய புகலிடத்திற்கு சென்றடைய செய்யக்கூடிய, எப்போதும் நிச்சய புத்தி உடைய, குழப்பத்திலும் ஆடாதவராக இருக்கக்கூடிய ஞான சொரூபம் மற்றும் நினைவு சொரூப ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.